Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய இன்ஸ்டியூஷனில் வர இருக்கக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்காக இங்கிலீஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய டெஸ்ட் பேட்ச் ஆனது ஆரம்பிக்க போகிறோம். ஸோ ஜாயின் பண்ண விருப்பமுள்ள ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிக்காங்க. கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய பத்து யூனிட்டை ஸ்லிப் டெஸ்ட் மாதிரி, ஓகேங்களா? ஒரு யூனிட் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டெஸ்ட்டு பக்கம் வருங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்ட்லேருந்து ஒரு நூற்றி பத்து கொஸ்டின், செகண்ட் பார்ட்லேருந்து நூற்றி பத்து கொஸ்டின் வரும். அது முடிஞ்ச உடனே அந்த யூனிட் அப்படியே ரிவிஷன் பண்ணுற மாதிரி ரிவிஷன் டெஸ்ட், ஓகேங்களா? ஸோ நம்முடைய ஷெடியூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது மாதிரி தான் போட்டிருக்கோம். ஸோ இப்போ வரக்கூடிய, ஓகேங்களா, இப்போ வரக்கூடிய இந்த நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு முதல் பேட்ச் இந்த பேட்ச் தான். ஸோ ஜாயின் பண்ணுறவங்க எக்ஸாமுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடியே ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா டெஸ்ட் எழுதி பார்க்குறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தி அஞ்சு டெஸ்ட் பக்கம் வரப்போகுது. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கொஸ்டின்ஸ் இருக்கும், சரிங்களா? உங்க இது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி மேஜர் மட்டும்தாங்க, ஓகேங்களா? சைக்காலஜி, தமிழ், ஜிகே இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி நாங்கள் அப்டேட் பண்ணி தருவோம். ஸோ அந்த டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துருவோம். ஓகே, இப்போ ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் கொடுத்துருவோம். ஸோ இப்போ ஆரம்பிக்கக்கூடிய இந்த பிஜிடிஆர்பி இங்கிலீஷ் டெஸ்ட் பேஜுக்கு ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஸோ ஜாயின் பண்ண விருப்பமுள்ள ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா double nine five two five six three eight nine two இந்த நம்பருக்கு வந்து அமௌண்ட் பே பண்ணி இந்த டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னாலும் சரி இதே நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணி அந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃப் வந்து அப்டேட் பண்ணிடுவோம். அதை நீங்கள் ஜெராக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான ஆன்சர் கீயும் அன்றைக்கி ஈவினிங்கே நாங்கள் அப்டேட் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு வந்து கொஸ்டின் பேப்பர் அப்டேட் பண்ணுவோம். ஸோ அன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆன்சர் கீ வந்துடும். ஸோ இது ரெண்டையுமே நீங்கள் கையில் பிரிண்ட் அவுட் போட்டு நீங்கள் ரெகுலராக ப்ராப்பராக டெஸ்ட்டு போட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் பக்கம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களால் சிலபஸ் வந்து குயிக்காக கவர் பண்ண முடியும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி டெஸ்ட் வந்து போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுறோம், எங்கெல்லாம் தப்பு பண்ணுறோம் அப்படின்னு வந்து ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? ஸோ யூனிட் டெஸ்ட் இருக்குது, side by side revision test இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு யூனிட் மூணு யூனிட் கம்பைன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் மாடல் எக்ஸாம். இதில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், ஓகேங்களா? நியூ சிலபஸ்க்கு வந்து என்னென்ன சிலபஸெல்லாம் என்னென்ன கொஸ்டின்லாம் கவர் ஆகுதோ அந்த டாப்பிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிஷ்னலாக நாங்களே டெஸ்ட் வச்சு கொடுத்துருவோம். ஸோ அது போக ஸ்லெட்டு, நெட்டு, ஓகே, இங்கே இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதெல்லாம் சிலபஸ்க்கு வந்து கவர் ஆகுதோ அதையும் நாங்கள் வந்து எடுத்து கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான், ரொம்ப ரொம்ப கம்மியான ஃபீஸு. ஆனால் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ஸ்டாண்டர்டாக இருக்கும், சரிங்களா? ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ரிலேட்டிவ் யாராவது பிஜிடிஆர்பி எக்ஸாம் இங்கிலீஷ்க்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் படித்த மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ நியூ பேட்ச்சு இதான் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு புது பேட்ச்சு. ஸோ முன்னாடியே அட்மிஷன் போட்டுக்கோங்க, நல்லா படிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது, ஓகேங்களா, எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், ரெஃபரன்ஸ் புக் என்ன, ஸோ எந்த விதமான டவுட்டாக இருந்தாலும் சரி நம்ம டீச்சர்ஸ்கிட்ட நீங்கள் கேட்டுக்கலாம், சரிங்களா? ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் நாங்களும் அட்மினாக இருப்போம், டீச்சர்ஸ் வந்து அட்மினாக இருப்பாங்க.
அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ நீங்கள் படிக்க ஆரம்பித்தா கூட இந்த நியூ சிலபஸை உங்களால் கவர் பண்ண முடியும், ஈஸியாக படிக்க முடியும், ஓகேங்களா? மினிமம் ஒரு ஃபோர் மந்த்லேயே, ஓகே, நாலே நாலு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஏ டு Z எல்லாத்தையும் உங்களால் தெளிவாக படிக்க முடியும், சரிங்களா? ஸோ அப்படியே நாங்கள் உங்களை கைட் பண்ணிடுறோம், சரிங்களா? ஸோ வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம், சரிங்களா? Thank you.